இந்தியாவுக்கு மரண பயத்தை காட்டி இருக்கிறாங்க ஓமன் அணி. அது பேட்டிங்லயும் சரி போலிங்லயும் சரி. பாண்டியா கடைசி நேரத்துல மட்டும் ஓடி வந்து கேட்ச் பிடிக்கலன்னா கண்டிப்பா சொல்றேன், இந்தியா இந்த இடத்துல தோக்குற வாய்ப்பை தொண்ணூறு சதவீதத்தை ஓமன் அணிக்கு ஏற்படுத்தி கொடுத்திருப்பாங்க. ஓமன் அணி தங்களுடைய போலிங் மூலியமா இந்தியாவை இருநூறு கூட அடிக்கப்படாம நூத்தி எண்பத்தி எட்டு ரன் எடுத்து எட்டு விக்கெட்டை இழக்க வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பேட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா நாலு விக்கெட்டை மட்டும் இழந்து நூத்தி அறுபத்தி ஏழு ரன் அடிச்சு இருபத்தி ஒரு ரன் வித்தியாசத்துல தான் ஓமன் அணி தோல்வி அடைஞ்சிருக்குது. இந்த போட்டி அபுதாபி கிரவுண்ட்ல தான் நடந்தது. டாஸை வின் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் தான். அப்படி டாஸை வின் பண்ணி இவர் கண்மூடித்தனமா பிச் ரிப்போர்ட் எதையுமே பார்க்காம பேட்டிங்கை சூஸ் பண்ணாரு. இதற்கான காரணம் என்ன தெரியுமா? சூப்பர் போர் சுற்றுக்கு முன்னாடி எல்லா பேட்டிங்குகளுக்குமே இந்த இடத்துல வாய்ப்பு கிடைக்கணும், அவங்க விளையாடி பழகணும், ஸ்பின்னர்களை எப்படி எதிர்கொள்ளணும், ஃபாஸ்ட் பவுலிங்கை எப்படி எதிர்கொள்ளணும், ஆடுகளம் எப்படி இருக்குது, ஸ்பின் எப்படி ஸ்விங் ஆகுது, இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்து இந்த இடத்துல இருபது ஓவர் ஆடி எல்லா வீரர்களுக்குமே வாய்ப்பு கொடுக்க போறோம்னு சொன்னாரு. அதே மாதிரி இந்த இடத்துல பிச் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, செகண்ட் ஹாஃப்ல பனிப்பொழிவு அதிகமா இருக்கும். ஆகியன காரணத்தினால ஸ்பின்னு போட்டாலும் சரி ஃபாஸ்ட் போட்டாலும் சரி ரன்கள் அதிகமா போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனா இந்த இடத்துல அவர் ஏன் எடுத்தாருன்ற இன்னொரு காரணத்தையும் சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை எங்களுக்கு சூப்பர் ஃபோர் சுற்றுலையோ ஃபைனல்லையோ செகண்ட் ஹாஃப் கிடைக்குது பவுலிங் வீசுறதுக்குன்னா அந்த நேரத்துல எதிரணியை எப்படி பேட்டிங் விளையாடாம கட்டுப்படுத்தணுன்ற விதத்தை நாங்க கத்துக்கணுன்றதுக்காக தான் இந்த இடத்துல டாஸ் வின் பண்ணி நாங்க பேட்டிங் எடுத்திருக்கிறோம். இதன் மூலியமா பேட்டர்களுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், போலர்களுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஆகிய காரணத்தினால இந்த போட்டியில ரெண்டே ரெண்டு சேஞ்சஸ் தான் பண்ணியிருக்கிறோம். வருண் சக்கரவர்த்திக்கு பதிலா அர்ஷத் ராணாவை உள்ள எடுத்துட்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி டி டுவெண்ட்டினுடைய நம்பர் ஒன் பவுலரான அர்ஷ்தீப் சிங்கை உள்ள எடுத்துட்டு வந்திருக்கிறோம், பும்ராவுக்கு ஓய்வு கொடுத்துட்டு. இந்த இடத்துல ஜதேந்தர் இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஓமன் அணியினுடைய கேப்டன்ல இவர் தரப்புல இருந்து ஒண்ணு மட்டும் தான் சொல்லியிருக்கிறாரு. இந்திய அணிக்கு எதிராக விளையாடுறது மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. எங்களுடைய அணி வீரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவங்க பிராக்டிஸ் பண்ணிப்பாங்க, அவங்க எப்படி இந்த போட்டியை அணுகுறாங்க, எங்களை எப்படி ஹேண்டில் பண்றாங்க, அவங்க எப்படி விளையாடுறாங்கன்ற மொத்த விதத்தையும் பார்த்து நாங்க லேர்ன் பண்ணிப்போம்னு சொல்லிட்டு அவர் தரப்பிலிருந்து இந்தியாவை பெருமைப்படுத்தி நாங்க ஆட்டத்தை ஆரம்பிக்கிறோன்ற போக்கில தான் போனாங்க. டாஸும் போட்டாச்சு, பேட்டிங்கும் எடுத்தாச்சு. ஆஸ் யூஷுவல் வழக்கம் போல ஓபனிங் யார் வருவா? கில் அவர்களும் அபிஷேக் சர்மா அவர்களும். இந்த இடத்துல அபிஷேக் சர்மா ஷேவாக் பாதி, யுவராஜ் சிங் பாதி, இந்த இரண்டும் கலந்த ஒரு கலவையாக தான் இருந்திருக்கிறாரு. அந்த மாதிரியான ஆட்டத்தை தான் இப்பொழுதும் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனா கில் மேலதான் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டே இருக்குது. இந்த இடத்துல பாகிஸ்தானுக்கு எதிராக பத்து ரன் அடிச்சிருக்கிறாரு, யுஏஇ அணிக்கு எதிராக இருபது ரன் அடிச்சிருக்கிறாரு, தற்பொழுது ஓமன் அணிக்கு எதிராக அஞ்சு ரன் அடிச்சிருக்கிறாரு. மொத்தமா சேர்த்து முப்பத்தி அஞ்சு ரன் தான் அடிச்சிருக்கிறாரு மூணு மேட்ச்ல. இவர் எப்படி ஓபனிங் இருக்கிறீங்க? இதுல வேற அகார்கர் ஒரு காரணம் சொன்னாரு. என்ன காரணம் தெரியுமா? இந்த இடத்துல ஒரு வருஷமா டி டுவெண்ட்டி கில் அவர்கள் விளையாடாதனாலதான் சாம்சன் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு வாய் கூசாம பேசியிருக்கிறார். ஆனா இந்த இடத்துல எல்லாருமே விக்கெட் ஆனாலும் தன்னுடைய நிதானமான பொறுப்பான ஒரு ஆட்டத்தின் மூலயமாக நாற்பத்தஞ்சு பாலுக்கு ஐம்பத்தி ஆறு அடிச்சு மூணு ஃபோர் மூணு சிக்ஸ் அடிச்சு அகார்கர் மூஞ்சிலையும் கம்பீர் மூஞ்சிலையும் கரிய பூசி இருக்கிறாரு சஞ்சு சாம்சன். இதன் மூலயமா இந்த இடத்துல கில் ஒரு விக்கெட் விழுந்தார்ல, அதுவும் ரெண்டாவது ஓவர்லயே Faisal ஓவர்ல போல்டு தூக்கிட்டு போச்சு. அப்படி விக்கெட் இழந்த உடனே ஒரு கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டாங்க இந்திய அணி. ரெண்டு ஓவருக்கு ஆறு ரன் மட்டும் தான் போச்சு. அதோட நின்னு போச்சானா கண்டிப்பா கிடையாது. அந்த இடத்துல தான் அபிஷேக் சர்மா இருக்கிறாரு. தன்னலமற்ற ஒரு வீரர், அதுவும் ஓங்கி ஓங்கி அடிக்கக்கூடிய வீரர். ஃபர்ஸ்ட் ஓவர் நியூ பவுலர் வந்த உடனே சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு வீரர். அவர் என்ன பண்ணாருன்னா தேர்ட் ஓவர்ல ஒரு கியர், அதுவும் ஃபோர்த் கியரை போட்டு பதினாறு ரன் அடிச்சு மொத்தமா சேர்த்து இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சு கொடுத்துட்டாரு. மொத்தமா பவர் பிளே முடியறதுக்குள்ள அறுபது ரன் வந்துருச்சுங்க. ஆக மொத்தம் ரன் ரேட் பத்துலயே போய்கிட்டு இருக்கு. ஒரு விக்கெட் மட்டும் தான் இழந்திருக்கிறாங்க இந்திய அணி. அதுக்கப்புறம் எங்க மாற்றம் வந்ததுன்னா எயித் ஓவர்லாம். சரி, சாம்சன் அவர்களும் அபிஷேக் சர்மா அவர்களும் மிகப்பெரிய ஒரு இலக்கை எடுத்துட்டு வருவாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே அதிரடியாக ஆடக்கூடியவர்கள், பயமறியாமல் ஆடக்கூடியவர்கள். அப்படி இருக்கும்போது எட்டாவது ஓவர்ல ஜித்தேன் தான் வீசினாரு. அந்த ஓவர்ல ஃபர்ஸ்ட் பால்லே அபிஷேக் சர்மா அவுட் ஆயிட்டாரு. ஆனா அதுக்கு முன்னாடி பத்தொன்பது ரன்லயே அவுட் ஆக வேண்டியவர் இந்த அபிஷேக் சர்மா. எப்படி தானே கேக்குறீங்க? நதீம் வீசின பந்துல கீப்பர் கேட்ச் வந்திருக்கும். ஆனா அவர் மிஸ் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த மிஸ் பண்ண வாய்ப்பை பயன்படுத்தி கண்டிப்பா இவர் பிப்டியோ சதமோ அடிப்பாருன்னு நினைச்சா, மிகப்பெரிய இலக்குக்கு கொண்டு போவாருன்னு நினைச்சா ஈஸியா அவுட் ஆயிட்டு பதினஞ்சு பாலுக்கு முப்பத்தெட்டு அடிச்சு அஞ்சு ஃபோர் ரெண்டு சிக்ஸ் அடிச்சு ஈஸியா வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறமா என்ன, தேர்ட் பால்ல மறுபடியும் ஜித்தேன் ஓவர்லயே ஹார்திக் பாண்டியா வந்து ஒரு ரன் மட்டும் தான் அடிச்சாரு. நான் ஸ்ட்ரைக்ல இருக்கிறாரு. அந்த நேரத்துல சஞ்சு சாம்சன் கைக்கு நேரா ஜித்தேன் கைக்கே போய் பட்டு போயிட்டு ஸ்டிக்ல பட்டது. அந்த நேரத்துல அவர் ரன்னோட ட்ரை பண்ணார்ல, ஆகினால அவரும் அவுட் ஆயிட்டாரு. பேட் லக் மூலியமா இந்த இடத்துல ஹார்திக் பாண்டியாவும் அவுட் ஆயிட்டாரு. இங்க எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் தேர்ட் பொசிஷன்ல சஞ்சு சாம்சனையும் ஃபோர்த்ல வந்து பாத்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியாவும் அனுப்புனாங்க. ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு ஜொலிச்சாங்கன்னா இதுல சஞ்சு சாம்சன் மட்டும் தான் தன் நிலையை காப்பாத்திக்கிட்டாரு. ஆனா ஹார்திக் பாண்டியா ஏமாந்துட்டாரு. இதுக்கப்புறமா அக்சார் பட்டேல் பிப்த் பொசிஷன்ல வராங்க. அப்ப ஸ்கை, திலக் வர்மா, சிவம் துபேலாம் எங்க போனாங்கன்னா பிலோ ஆர்டருக்கு போயிட்டாங்க. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இவங்களுக்கு கொடுக்கணும்ல. முன்னாடி நடந்த ரெண்டு போட்டியில பாகிஸ்தானுக்கு எதிராகவும் யுஏஇ அணிக்கு எதிராகவும் இவங்க மூணு பேர் விளையாடி இருப்பாங்க. நூத்தி இருபத்தி ஏழு நூத்தி பத்து அந்த மாதிரி இலக்கு இருக்கும்போது அவங்களோட பேட்டிங் முடிஞ்சு போச்சு. இருபது ஓவர் வரைக்கும் கம்ப்ளீட் ஆகல. ஆகிய காரணத்தினாலதான் இவங்களை அனுப்புறாங்க. இந்த இடத்துல அக்சார் பட்டேல் என்ன பண்ணிருக்கிறாருன்னா ஓரளவுக்கு பார்ட்னர்ஷிப்பை கொடுத்திருக்கிறாரு சஞ்சு சாம்சனோட. அப்படி கொடுக்கும்போது அவரால் முடிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒரு ரன் இருபத்தி ஆறு ரன் எடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா திலக் வர்மா பதினெட்டு பாலுக்கு இருபத்தி ஒன்பது ரன் அடிச்சாரு. இப்படி எல்லாருமே உச்சபட்ச ரன்லாம் அடிக்கல. ஒரு ஆள் மட்டும்தான் உச்சபட்ச ரன்னா சொல்லணும்னா ஐம்பத்தி ஆறு ரன் அடிச்சது மட்டும்தான் பெரிய ரன். மிச்சம் எல்லாருமே இருபத்தி ஆறு இருபத்தி மூணு இப்படி சம்திங் தான் அடிச்சிருக்காங்க. இதன் மூலியமா தான் நமக்கு என்ன ரன் கிடைச்சதுன்னா நூத்தி எண்பத்தி எட்டுக்கு எட்டு விக்கெட் விழுந்தாச்சு நம்முடைய இந்திய அணி. ஆனா கடைசி வரைக்கும் கேப்டனான சூரியகுமார் களத்துக்கே வரல. அப்படி மீறி அவர் வந்திருந்தா இருநூறு போயிருக்குமோ அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனா அந்த இடத்துல நடந்ததே வேறங்க. பவர் பிளேல ஆறு ஓவருக்கு அறுபது ரன் அடிச்சாங்க, ஒரு விக்கெட் மட்டும் தான் இழந்திருந்தாங்க.
அதே மாதிரி பத்து ஓவருக்கு நூறு, இங்கெல்லாம் கரெக்டா ரன் ரேட் வந்து பத்துலயே போய்கிட்டு இருந்துச்சு. பன்னெண்டாவது ஓவர் வரைக்கும் சரியா தான் போச்சு. நூத்தி இருபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருந்தாங்க. அந்த இடத்துல அஞ்சு விக்கெட் விழுந்துருந்துச்சு. இந்த பதிமூணாவது ஓவர்ல இருந்து பதினாறாவது ஓவர் வரைக்கும் குறிப்பிட்டு சொல்ல போனா இருபத்தஞ்சு ரன் மட்டும் தான் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பதினாறாவது ஓவர்ல இருந்து இருபதாவது ஓவர் வரைக்கும் முப்பத்தி அஞ்சு ரன் மட்டும் தான் அடிச்சிருக்காங்க. மொத்தமா சேர்த்து இந்த இடத்துல எழுபது ரன் மட்டும் தான் குவிச்சிருக்காங்க கடைசியா எட்டு ஓவர்ல. இப்படி ஆடுனா எப்படி இருநூறு போகும்? இந்த இடத்துல நூத்தி எண்பத்தி எட்டுக்கு சுருண்டு போயிட்டாங்க. இதுல அதிகபட்ச ரன் உங்களுக்கே தெரிஞ்சதுதான் சஞ்சு சாம்சன் மட்டும் தான். இந்த இடத்துல நூத்தி எண்பத்தி ஒன்பது அடிக்கணும். ஆனா இந்த இடத்துல ஓமன் அணி தங்களுடைய தரப்புல இருந்து பேட்டிங் வீக்கா இருப்பாங்கன்னு நினைச்சா அவங்க செமையா ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜதேந்தர் சிங் ஓபனிங் வந்தாரு, கூடவே வந்து ஆமீர் கலீம் வந்தாரு. இவங்க ரெண்டு பேருமே ஜோடி சேர்ந்து ஆறு ஓவருக்கு நாற்பத்தி நாலு ரன் அடிச்சாங்க. இந்த இடத்துல ஹார்திக் பாண்டியா, அர்ஷத் ராணா, ஹர்ஜிப் சிங் மூணு பேர் சேர்ந்து ஆறு ஓவர் பவர் பிளேல போட்டாங்க. மூணு பேர் ஓவர்லயுமே பதினேழு ரன், பதினஞ்சு ரன், பன்னெண்டு ரன், ஜீரோ விக்கெட். மூணு பேர் ஓவரோட சேர்த்து ஆறு ஓவர்ல நாற்பத்தி நாலு ரன் குவிச்சாங்க ரெண்டு பேருமே. கடைசியா இவங்களுடைய பார்ட்னர்ஷிப்பை கலைக்க முடியாம குல்தீப் யாதவ் வந்த பிறகுதான் இதை கலைச்சாரு. அதுக்கு முன்னாடி ஒரு ரிவ்யூ வந்து இவரே போயிட்டு கையை தூக்க வச்சு சூரியகுமார் யாதவ் கிட்ட எடுக்க வச்சாரு. ஆனா அது வந்து என்ன பண்ணுச்சுன்னா ஸ்டிக்ல அடிக்காம வெளியே போயிடுச்சு. இருந்தாலும் நைன்த் ஓவர்ல இவர் வந்து ஜதேந்தரை விக்கெட் எடுத்துட்டாரு. முப்பத்தி மூணு பாலுக்கு முப்பத்தி ரெண்டு இருக்கும்போது அவரு அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா ஆமீர் கலீம் இவர் நாற்பத்தி ஆறு பாலுக்கு அறுபத்தி நாலு ரன் அடிச்சிருந்தாரு. அந்த நேரத்துல சிக்ஸ் அடிக்க முயற்சிக்கும் போது அந்த நேரத்துல ஹார்திக் பாண்டியா ஓடி வந்து ஒரு கேட்ச் பிடிச்ச உடனே திருப்பு முனையா மாறி போச்சு. எப்பொழுதுமே கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் கடைசி ஓவர்ல கூட மாற்றம் ஏற்படும். அந்த மாதிரி ஆமீர் கலீமுடைய விக்கெட்டை எடுத்து உடனே தான் இந்தியாவுக்கு ஒரு தைரியமே வந்தது. ஒருவேளை அவர் உள்ள இருந்திருந்தா கண்டிப்பா வெற்றி வாய்ப்பு ஓமன் அணிக்கு தொண்ணூறு சதவீதம் இருந்திருக்கும். ஆனா இந்த இடத்துல இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா மிஸ்ரா இவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா இவரும் முப்பது பாலுக்கு ஐம்பது அடிச்சிட்டாரு. இந்த மாதிரி ரெண்டு வீரர்கள் வந்து பிப்டி பிப்டி அடிச்சிருந்தாலும் தொடக்கத்துல ஜதேந்தர் சிங் அவரும் ஓரளவுக்கு பார்ட்னர்ஷிப் கொடுத்ததுனாலும் நாலு விக்கெட்டுக்கே இவர் நூத்தி அறுபத்தி ஏழு அடிச்சு இருபத்தி ஒரு ரன்கள் வித்தியாசத்துல மட்டும்தான் ஓமன் அணி தோல்வியுற்றிருக்கிறது. அப்போ இந்தியா எந்த அளவுக்கு பந்து வீசி இருக்கிறாங்க நீங்களே பாத்துக்கோங்க. ஹார்திக் பாண்டியா, அர்ஷத் ராணா, குல்தீப் யாதவ், ஹர்ஜிப் சிங் இவங்க எல்லாருமே ஒரு ஒரு விக்கெட் மட்டும்தான் எடுத்திருக்காங்க. எல்லாருமே நாலு ஓவர் வீசி இருபதுக்கு மேலதான் கொடுத்திருக்காங்க. குல்தீப் யாதவ் மூணு ஓவர் வீசி இருபத்தி மூணு ரன்னும், அர்ஷத் ராணா மூணு ஓவர் வீசி இருபத்தஞ்சு ரன்னும், மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் இருபதுக்கு மேல முப்பதுக்கு மேல கொடுத்துட்டாங்க. ஆக மொத்தம் இந்த இடத்துல போலிங் தரமாக இல்லைன்றது தெளிவா தெரிஞ்சு போச்சு. ஆனா செகண்ட் ஹாஃப்ல பனிப்பொழிவுல வீசினதுனாலதான் இவ்வளவு ரன் கொடுத்துனாங்களா அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருக்கு. ஒருவேளை ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வீசி இருந்தா கண்டிப்பா இவங்களும் விக்கெட் எடுத்திருப்பாங்க. எப்படி ஓமன் அணி சுழல் மூலியமா கட்டுப்படுத்தினாங்களோ அதே மாதிரி நம்முடைய அணிகளும் சுழல் மூலமா கட்டுப்படுத்திருப்பாங்க. ஒருவேளை வருண் சக்கரவர்த்தி உள்ள இருந்திருந்தா ஸ்பின்னர்கள் மட்டும்தான் ரன்னை கம்மி கண்டிப்பா கம்மியா கொடுக்குறாங்க. மற்றபடி ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எல்லாம் அதிகமா அடிக்கிறாங்க. அவங்க ஓவர்ல பிரிச்சு மேயறது வழக்கமா வச்சிருக்காங்க எந்த அணியாக இருந்தாலும் சரி. இந்த இடத்துல ஒரே ஒரு சாதனை என்னன்னா இந்த ஹர்ஷ்தீப் சிங் என்ன பண்ணிருக்கிறாருன்னா டி டுவெண்ட்டில அறுபத்தி நாலு போட்டிகள் விளையாடி நூறு விக்கெட்டை முதல் இந்திய வீரர் எடுத்திருக்கிறாரு. நூறு விக்கெட் எடுத்திருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சாகல் எண்பது போட்டியில தொண்ணூத்தாறு விக்கெட்டும், நூத்தி பதினேழு போட்டியில ஹார்திக் பாண்டியா தொண்ணூத்தாறு விக்கெட்டை எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா அவங்க அந்த சாதனை அடையல. வெளியில ரெண்டு மேட்சா உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த நபர் தான் உள்ள வந்து ஒரே விக்கெட் எடுத்ததன் மூலியமா நூறு விக்கெட்டை எடுத்திருக்கிறாரு. இப்போ ஓமன் அணிக்கு எதிராகவே இந்திய அணி இப்படி தடுமாறுகிறது. ஒருவேளை சூப்பர் போர்லயோ ஃபைனல்லையோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல போலிங் வீசுற மாதிரி கிடைச்சா எப்படி சமாளிப்பாங்கன்னு தெரியல. சோ நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. கிரிக்கெட் நிகழ்வுகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா Tamilarasan Parivallal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.